Hi viewers, welcome to my channel Herbal Medicine Chennai with Dr. Rajalakshmi Parthasarathy. So இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாபிக், அதாவது கரு அமையும் காலம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு டாபிக் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு 4 மாதம் முன்னாடி ஒரு கப்புள் வந்து என்கிட்ட வந்தாங்க. அதாவது அவங்க எவ்வளோ ட்ரை பண்ணியும் அவங்களுக்கு வந்து குழந்தை பேர் அப்படிங்கிறது அந்த சான்ஸே இல்லை. அவங்களுக்கு வந்து அவங்க ஸ்பெர்ம் கவுண்ட்டு, மோட்டிலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. இந்த அம்மாவுக்கும் எல்லாமே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அவங்களால ஒன்றுமே வந்து ரிசல்ட், பாசிட்டிவ் ரிசல்ட் அப்படிங்கிறது இல்லை. ஸோ நான் என்ன சொன்னேன், ரெண்டு பேருமே வந்து ஒர்க்கிங். அப்போது இதில் நான் என்ன சொன்னேன்னா, ரெண்டு பேருக்கும் சபாட்டிக்கல் போட்டுட்டு ஆர்எல்ஸ் ஒரு 15 டேஸ் லீவ் போட்டுட்டு அந்த பீரியட்ஸ் ஆன டேலேருந்து ஒரு 16 டேஸ் லீவ் எடுக்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அவங்களும் அதே ஃபாலோ பண்ணாங்க. ஸோ ஒரு சக்ஸஸ்ஃபுல் எனக்கு வந்து ரிப்போர்ட் அது really I felt very happy. So அதான் நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணுன்னு தான் இதை வந்து வீடியோவாக போடுறேன். அதாவது அவங்க அந்த எப்பயுமே பெண்களுக்கு வந்து கரு அமையாததுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. டியூபல் பிளாக் இருக்குது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, நிறைய காசஸ் இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கிறது, மோட்டிலிட்டி இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. பட் ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுதும், கரு தரிக்கலை அப்படின்னு சொல்லும்போது மனம் அப்படிங்கிறத தான் அது முக்கியமாக சொல்லணும். சித்த மருத்துவத்தில் வந்து ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், மனம், இந்த அது இது ஒரு 5, இது ஒரு 5, இது ஒரு 1. ஸோ 11 தத்துவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 11 அமைதியாக இருக்கணும். ஸோ அமைதியாக இருக்கும்பொழுது ஆண் பெண் கூடும்பொழுது கண்டிப்பாக வந்து கரு உருவாகும் அப்படின்னு இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு அந்த 16 டேஸ் தான் மெயினாக வந்து சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதுலேயும் பீரியட்ஸ் ஆன 1லேருந்து 4 நாள் போயிடும். அதுக்கப்புறம் உள்ள இந்த 12 டேஸில் கரெக்டாக அந்த உள்ளே வந்து நல்ல தாமரை மலர் போன்று இருக்குமா. இது வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்து சித்தர்கள் கூறினது. ஆனால் ரிசர்ச் பண்ணி அதெல்லாம் ஒன்றும் சப்மிஷன்லாம் ஒன்றும் இல்லை. எவ்வளோ இயர்ஸ் முன்னாடியே அவங்க வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த 12 டேஸ் அப்படிங்கிறது, that is 12 + 4 16ல் அந்த 4 டேஸ் பீரியட்ஸ் போகிறது போக அந்த 12 டேஸில் நல்லா மலர்ந்து இருக்குமா, தாமரை மாதிரி அந்த யூட்ரஸ் வந்து மலர்ந்து இருக்குமா. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் உடல் உறவு கொள்ளும் பொழுது அந்த சுக்கிலமானது சுரோனிதத்தோடு இணைந்து அங்கே வந்து கரு ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ரைட்டு இதில் வந்துச்சுன்னா ஆண் லெஃப்டில் வந்தது அப்படின்னு சொன்னால், அதெல்லாம் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. In case if you need any details எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. I will definitely share with you all. But நான் என்ன சொல்கிறேன்னா, மெயினாக மனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் நிறைய வந்து வீதிக்கு வீதி வந்து ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் பெருகிக்கிட்டே போகுது. ஸோ மெயின் ரீசன் வந்து நிறைய ஒரு பெத்தாலஜிக்கல் காசஸ் இருந்தாலும் மனம் அப்படிங்கிற ஒரு ஃபீச்சர் வந்து யாருமே கேர் பண்ணுறதே இல்லை. ஸோ அந்த மனம் அப்படிங்கிறது ரொம்ப அமைதியாக இந்த ப்ராசஸில் போச்சு அப்படின்னு சொன்னால் டெஃபினெட்லி அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கொடுக்கலாம். Okay, thank you so much for வாட்சிங் my channel. Please subscribe. Thank you.